திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான்.
இந்த மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான இடம்.
வேலை.
அதெல்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைக்கணும். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்துருக்கான். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
இப்போ சாட்சியங்களுக்கு வந்து மிரட்டல் விடுறாங்க திருப்புவனத்தில் அப்படின்னு வழக்கறிஞர் சொன்னார் அப்படின்னு ஹென்றி தீபன் சொல்லியிருக்காரு.
ஹென்றி தீபன் சார் சொன்னார்ல, அந்த மாதிரி திருப்புவனம் காவல் நிலையத்துல அழுத்தம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் உண்மைதானா?
திருப்புவனம் ஸ்டேஷனில் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க சாட்சியங்களுக்கு.
ஆ சொல்கிறாங்க. அதுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கேட்டிருக்கோம், அவங்களும் பாதுகாப்பில் இருக்காங்க, கேட்டிருக்கோம் சார்கிட்ட.
இந்த ஆவின் வேலை
ஆ அது வந்து எண்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டே டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கீழே வேலை அந்த மாதிரி ஒரு இது.
ஏஜென்சி.
அதனால் டைரக்ட் கவர்மெண்ட்டில் மதுரையில் எனக்கு ஒரு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு படித்ததுக்கு ஏற்றாப்புல வேலை இருந்தால் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ ஏற்கனவே கொடுத்தா இப்போ வேணாம்னு சொல்லுவீங்களா?
ஆ இல்லை வேணான்னு சொல்லலை, அது கொஞ்சம் செட்டாக லாங்காக இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக இருக்குது, அதனால கொஞ்சம்
இப்ப
மூணு சென்ட் இடமும்
கேட்டிருக்கேன். அவங்களும் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப அஞ்சு பேர் தான் உள்ள சிறைச்சாலையில இருக்காங்க, அஞ்சு காவலர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் இதுல யார் யாரெல்லாம் விசாரிக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது இப்போ ஏன்னா எஸ்பி எல்லாம் சொல்றாங்க, டிஎஸ்பி எல்லாம் இன்னும் அரெஸ்ட் பண்ணல, வெறும் பணியை மட்டும் பிடுங்கியிருக்காங்க.
ம் ஆமாம்.
என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அவங்க விவகாரத்துல? உயர் அதிகாரிகள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க, அதாவது பெரிய தண்டனை.
இல்லாமல் இருக்க முடியாதுல்ல, இவங்களுக்கு யாராவது உத்தரவு கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்களே, அவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களையும் விசாரித்து அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும்.
அம்மாட்ட சொன்னீங்களா அந்த மாதிரி சிபிஐக்கு மாத்திருக்காங்க, அது என்ன சொன்னாங்க?
இல்லை இனிமேல் நான் போய் தான் சொல்லணும் சொல்லணும்.
சரி,
இந்த பணம் பணம் கொடுக்குறதுக்கு
சரிங்களா? கட்சி
அண்ணே, இப்போ வந்து அந்த மூணு சென்ட் இடங்கிறது ஏதோ காட்டுக்குள்ள தண்ணி
பாதுகாப்பு
கொடுத்துருக்காங்களா?
இல்லாத இடத்துல கொடுத்துருக்கதா சொல்றாங்க, அது உண்மைதானா?
கொடுக்கணும். ஓகே. என்ன என்னது?
அந்த மூணு சென்ட் இடங்கிறது ரொம்ப குறைவான வேல்யூஷன் இருக்கிற இடம், அது காட்டுக்குள்ள
ஆ இல்லை வேல்யூஷனில் அது வந்து டெவலப் ஆகாத ஏரியா. ஆக்சுவலி நாங்கள் இருக்க மடப்புரம், மடப்புரத்துக்கு உள்ளே இருக்க ஏரியா. எங்களை மடப்புரத்தை விட அது கொஞ்சம் டெவலப் கம்மியான ஏரியா.
எந்த ஊரில் கொடுத்துருக்காங்க?
தேலி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதுல திருப்தி இல்லையா அந்த இடம்?
திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை, கொடுத்தும் யூஸ் இல்லாத மாதிரி தான். அது இல்லாமல் இப்போ விட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மிரட்டல் வருதுன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கும் நீதிமன்றம் பாதுகாப்பு தர சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் கொடுத்தேன்.
இல்லை, இப்போ முதல்வருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? இந்த மாதிரி தரமில்லாத இடம், ஒரு அதிக தூரமான இடம்,
இதை நீங்கள் கேட்குறீங்க வேலை
அதெல்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைக்கணும். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சித்திரவதைப்பட்டு இறந்துருக்கான். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுதான்.
இந்த வேலை மதுரைக்கு மாற்றி கேட்குறீங்களா?
ஆ மதுரைக்கு ஏதாவது துறையில் இருந்தால் இந்த சுச்சுவேஷனை நான் அம்மா அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நான் போய் வர்றதுக்கு ரொம்ப லாங்காக இருக்குது. மதுரைனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோதான் விஷயம்.
இது சம்மந்தமாக யார்ட்டையும் முறையிட்டிருக்கீங்களா? யார்ட்டையும் இது மாதிரி கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கீங்களா? ஒரு அமைச்சர் அங்கே கூட இருந்திருக்காரு, பெரிய அப்படிலாம் கேட்டிருக்கீங்களா? தொலைபேசி ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா வரவங்களாம்?
ஆமாம்
ஏதாவது தேவைன்னா அவங்க சொல்லுங்க வைங்கன்னு கேட்குறாங்களா?
எதனாலும் உங்களை கூப்பிட சொன்னாங்களா?
அப்போ அவங்க
சொல்லியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. பண்ணித்தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி.
சரிங்களா?